தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று மீண்டும் ஓபிஎஸ் இணைகின்றார். இன்று மீண்டும் ஓபிஎஸ் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர் ஓபிஎஸ் தற்பொழுது அதிமுக தொண்டர் உரிமை மீட்புக் குழுவை நடத்தி வருகிறார். மீண்டும் அவர் அதிமுகவில் இணைய முயற்சி எடுத்து வருகிறார். பாரதிய ஜனதா கட்சியின் உதவியை நாடியுள்ளார். இந்த சூழ்நிலையில் ஓபிஎஸ்ஐ அதிமுகவை சேர்க்கலாமா வேண்டாமா என்று தென் மாவட்ட நிர்வாகிகளிடம் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தியுள்ளார். சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோரை சேர்க்க வேண்டாம், ஓபிஎஸ்ஐ சேர்க்கலாம் என்று அவர்கள் கூறியதாக கூறப்படுகிறது. ஆக இன்றைய தினம் அதிமுக பொதுக்குழு நடைபெற உள்ளது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓபிஎஸ் மகன்கள் இருவரையும் அதிமுகவில் சேர்க்க வலியுறுத்தி வருகின்றனர். எடப்பாடி எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. ஆக ஓபிஎஸ் மகன்கள் இருவரும் அதிமுகவில் இணையலாம் என்று கூறப்படுகிறது. அதிமுக பொதுக்குழுவில் ஓபிஎஸ் அவர்களை இணைப்பதற்கு பொதுக்குழுவில் சம்மதம் வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. ஆக அதிமுக பொதுக்குழு ஓபிஎஸ்ஐ இணைக்க சம்மதித்தால் ஓபிஎஸ் இன்று அதிமுகவில் முறைப்படி இணைவார் என்று கூறப்படுகிறது. அவருக்கு அதிமுக அவைத்தலைவர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ஓபிஎஸ்க்கு 5 தொகுதிகள் அவருடைய ஆதரவாளர்களுக்கு வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆக ஓபிஎஸ் அதிமுகவில் இன்று இணையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக பொதுக்குழு சம்மதித்தால் இன்று மாலை ஓபிஎஸ் அதிமுகவில் இணையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.